ஈராக் ஆயுத குழுக்களின் தொடர் தாக்குதல், அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ள அமெரிக்கா. காசா மீதான தாக்குதலை நிறுத்த ஈராக் குழுக்கள் நிபந்தனை. ஈராக்கில் நிலை கொண்டுள்ள அமெரிக்க படைகளை வெளியேற்ற கோரி ஆயுத போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஈரான் ஆதரவு பெற்ற அல் நுஜாஃபா உள்ளிட்ட பல போராளி குழுக்களை இதனை நடத்தி வருகின்றன. இதனிடையே காசா மீது கொடூர தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலை அமெரிக்கா ஆதரிப்பதால் இஸ்ரேல் மீதும் அமெரிக்கா மீதும் தங்களது தாக்குதல்களை போராளி குழுக்கள் தீவிரப்படுத்தின. சிரியா, ஈராக், ஜோர்டனில் உள்ள அமெரிக்க ராணுவம் மீது இஸ்ரேல் மீதும் இதுவரை 170 தாக்குதல்களை ஈராக் குழுக்கள் நடத்தியுள்ளன. இதில் அமெரிக்க ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதோடு 100க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். இந்த சூழலில் ஈராக் குழுவை பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா அழைத்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள நுஜாஃபா குழு தங்களது நிபந்தனைகள் இரண்டுதான். ஒன்று, காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் கைவிட வேண்டும். மற்றொன்று, ஈராக்கிலிருந்து அமெரிக்கா படைகளை முழுமையாக வெளியேற்ற வேண்டும். அமெரிக்காவிற்கு தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் புரியாது. ஆயுத போராட்டம்தான் அமெரிக்காவிற்கு புரிந்த மொழி. தற்போது தங்களது தீவிர தாக்குதல்கள் காரணமாக அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு முன்வந்துள்ளது என அந்த இயக்கம் குறிப்பிட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் எண்ணிக்கை சுமார் 32,000 நெருங்கியுள்ளது. சுமார் 75,000 பேர் காயமடைந்துள்ளனர்.